அது ஆரம்பிக்கிறதேவே அத்திர ஏகாதசானுவாக்காக அனுவாக்காக தத்திர ஆத்ய பகவதः பிரசாதः த்விதீயாதிஷு அஷ்டசு சர்வேஸ்வரத்வ சர்வாத்மகத்வ சர்வாந்தர்யாமித்வாதி ரூபேண பகவன் நமஸ்காரः. ததோ தசமே பகவதः பிரார்த்தனாः ஏகாதசே பகவதம்சபூத ருத்ர சங்க பிரார்த்தனேத்யேகாதசாத்மக ஸ்ரீருத்ராத்தியாயார்த்தः. தத்ர தாவன் நிஜ பாப க்ஷயார்த்தம் ஈஸ்வரம் பிரசாதயித்தும் நமஸ்கரோதி. நமஸ்தே ருத்ரேதி. ஹே ருத்ரா பிரணவ துக்க திராவக தே தவ மன்யவே குரோதாய நமஹ அஸ்து அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இதுல முதல்ல மொத்தம் 11 அணுவாக்கம். இதுல 11 அணுவாக்கத்துல முதல் அணுவாக்கம் அப்படிங்கிறது பரமேஸ்வரனுடைய கோபத்தை தணிக்கிற மாதிரி, கோபிச்சுக்காதே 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 அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்புறம் சர்வவியாபியா இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் பகவான் எப்படி இருக்கான் அப்படின்னு சொன்னா சர்வேஸ்வர சர்வேஸ்வர சர்வேத்வர சர்வேஸ்வர சர்வாத்மக சர்வாந்தர்யாமித்வாதி ரூபேன பகவன் நமஸ்காரா. சர்வேஸ்வரனா இருக்கான், சர்வாத்மாவா இருக்கான், சர்வாந்தர்யாமியா இருக்கான். அந்த பகவான் எல்லாத்துக்கும் ஈஸ்வரனாகவும் அவன் தான் இருக்கான், எல்லாத்தினுடைய வடிவாகவும் அவன் தான் இருக்கான், அதற்குள்ள அந்தர்யாமியாவும் அவன் தான் இருக்கான் அப்படிங்கிறத வர்ணிக்கிறது மிச்ச ஒரு 9-8 அணுவாக்கங்கள். அப்புறம் கடைசியில உள்ள அணுவாக்கம் வந்து 2 அணுவாக்கம் பிரார்த்தனை மாதிரி. இந்த முதல் அணுவாக்கம் அப்படிங்கிறது பகவானுடைய கோபத்துக்கு நமஸ்காரம். இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, வேதம்ங்கிறது மாதா, புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு காலத்துல ஒரு குழந்தைகள் அப்பாட்ட எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறத அம்மா தான் கைடு பண்ணுவா. அம்மா எனக்கு இது வேணும்னா இப்ப நீ பேசாத, அப்பா ஏதோ ஆபீஸ் கோபத்தில் இருக்கார், நீ பேசாம இரு, நான் அப்பா சதுவாக இருக்கிற சமயத்தில் உனக்கு நான் பேசி வாங்கி தரேன், எனக்கு சைக்கிள் வேணும். ஏதோ அந்த காலத்து வாழ்க்கையே அபூர்வம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு சைக்கிள் வேணும், எனக்கு ஒரு சட்டை வேணும், எனக்கு ஒரு இதை தான் குழந்தைகள் கேட்கும். அந்த காலத்தில் அடிப்படை தேவைகளை தான் கேட்பார்கள்.
அதுவே அபூர்வம். எங்கள் ஊருக்கு குண்டாந்தடி செட்டியார்னு ஒருத்தர் வருவார். குண்டாந்தடி செட்டியார்னு பேர் அவருக்கு. என்னத்தினால் அந்த பேருன்னு தெரியாது எனக்கு. அவர் துணி வியாபாரம் பண்ணுறவர். தீபாவளிக்கு ஒரு 15 நாள் முன்னாடி வருவார். வந்தால் எங்கள் பாட்டி உட்காத்தி வச்சு 8 பேரை, நான் எங்கள் பாட்டிக்கு 8 பேரும் 6 பேத்தி, எல்லாருக்கும் ஒரே மாதிரி துணி எடுத்து சட்டையை தைக்க கொடுப்பா. அந்த ஜன்னல் கதவுக்கெல்லாம் போடுற மத்தியில் நம்ம ஸ்க்ரீனு, அது மாதிரி எங்களுக்கெல்லாம் சட்டை. எல்லாரும் தீபாவளிக்கு பார்த்தா ஒரே துணியில போட்டுன்னு இருப்போம் மேய்ச்சா. அதுவே பெருமையாக இருக்கும். அது வாங்கி தைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா எங்கள் தாத்தா சட்டை போட விட மாட்டார் அவர். எப்போ பாரு வேஷ்டியை கட்டின்னு துண்டை கட்டின்னு தான் இருக்கணும் பார், சட்டையை போட்டுக்க விட மாட்டார் அவர், போட்டுக்க கூடாதும்பர் அவர். இங்கே டிராவல் பண்ணுற சமயத்தில் தான் நாங்கள் சட்டை போட்டுப்போம். ராத்திரி குளிராக இருந்தால் சட்டை போட்டுப்போம். ரொம்ப அபூர்வம். அந்த நம்ம டாக்டர் சின்னசாமியர்னு இங்கே இருந்தார். எல்லாம் மறக்க முடியாத அனுபவங்கள். ராயப்பேட்டையில் இருந்தார். அவ ஆற்றுல எங்கள் தாத்தா தங்கியிருந்த போது ஒரு ஃபோட்டோ, எங்கள் தாத்தாவோட நான் உட்காந்துருக்கேன், சட்டையை போட்டு டிராயரை போட்டுருந்து. 4.5 வயசோ 5 வயசோ இருக்கும் எனக்கு. தாத்தா கதை சொல்கிறார், தாத்தா மடியில் உட்காந்துருக்கேன் நான் அப்படின்னு. அதெல்லாம் பூனல் போடுற பிறகு நான் பூனல் போட்டதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் அனுமதிக்கலை எங்கள் தாத்தா. வேஷ்டி தான் கட்டிக்கணும்னு துண்டை கட்டி விட்டுருவார். அந்த துண்டும் அழகாக யூனிஃபார்மாக நீங்கள்லாம் இப்போ வாங்குறீங்களே பார்த்து, அது மாதிரிலாம் கிடையாது. வைதீகத்தில் எந்த வருதோ அந்த துண்டு தான். பச்சைக்கரைன்னா பச்சைக்கரை, சேப்புக்கரைன்னா சேப்புக்கரை. இதுக்குன்னு காசு கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டா. அப்படிலாம் ஒரு காலம். ஒரு விஷயம் வேணும்னா இப்போ நான் சினிமாக்கே போகணும்னு வச்சுக்கோங்களேன், அவாவா வாழ்க்கை தானே. அந்த காலம் ரொம்ப அபூர்வம். சினிமா போகிறதே பெரிய விஷயம். அன்னைக்கு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு ஒரு தடவை சினிமாவுக்கு போவார். போகணும்னா அதுக்கு 2 நாள் முன்னாடியிலேருந்து அம்மாட்ட சொல்லணும், அம்மா நான் சினிமாவுக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும். நான் அப்பாட்ட கேட்குறேன், பேசாமல் இரு, அப்பா அப்போ கோபத்தில் இருக்கார், நான் சொல்கிறேன் அப்படி. இது மாதிரி பயந்து நடுங்கி சம்ஸ்காரமாக இருந்த குடும்பத்தில் உள்ள விஷயத்தை சொல்கிறேன். அப்பாவுக்கு அடங்காமல் அடங்காப்படாரியாக இருந்து வளர்ந்தவா அந்த விஷயம் வேற. நான் அதை அடங்கி இருந்த வாழ விஷயத்தை பற்றி பேசுகிறேன். சொல்கிறேன்ன உடனே அது மாதிரி எப்போ அப்பா ஃப்ரீயாக இருக்காரோ, நல்ல ஜாலியாக இருக்காரோ, அந்த ஜாலி மூடு பார்த்து இது மாதிரி குழந்தை ஆசைப்படுறான், ஒரு 1 ரூபா கொடுங்கோ அப்படின்னு. எதுக்குடி இந்த குடுங்கோ சொல்கிறேன், சட்டையை மாட்டிக்கிற சமயத்தில் கரெக்டாக பணம் வைக்கிற சமயத்தில் போய் கேட்பா, 1 ரூபா கொடுங்கோ. எதுக்கு கேட்குறேன்? இல்லை பர்ஸு பீரோ திறக்கிற சமயத்தில் ரெடியாக நிற்பா. எதுக்கு கேட்குறேன்னு, என்ன வாங்க போகிறேன் நீங்கள் குடுங்கோ சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த 1 ரூபாயை வாங்கி குழந்தை சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு. ஒரு இப்போ யாராவது சினிமாவுக்கு 1 ரூபா செலவழிச்சுன்னு போவாளா? அன்னைக்கு டிக்கெட்டே 25 காசு தான், தர டிக்கெட்டே 25 காசு தான். பெஞ்சாக இருந்தால் தான் 75 காசு, இது மாதிரி சேராக இருந்தால் 1 ரூபா.
ஒரு ரூபாங்கிறது இந்த சேருக்கு தான். நான்லாம் சின்ன வயசுல போகிறதே நான் இந்த மாதிரி சேர்லலாம் உட்காந்துருந்தே கிடையாது. மணலில் தான், எங்கள் ஊரில் மணல் கோட்டா தான் அதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பெரிய உற்சவம் மாதிரி எங்களுக்கெல்லாம். அபூர்வத்துக்கு சொல்ல வரேன். அந்த மாதிரி சமயத்தில் இதெல்லாம் தப்பு கிப்பு பண்ணாமல் இருந்தாதான் அந்த ஒரு ரூபா கிடைக்கும். நாம் ஏதாவது தப்பு பண்ணி கோபத்துக்கு ஆளாக இருந்ததுன்னா கொடுத்த ஒரு ரூபாயை பிடுங்கிடுவார். இப்போ என்ன சொல்லுமா அவனுக்கு, இப்போ எதுக்கு அப்படின்னு. அப்படி கோபமா இருந்தா அந்த அப்பாவை சமாதானப்படுத்தி எப்படி அந்த பையனுக்கு அனுகூலமா பண்றாலோ அது மாதிரி சர்வ ஜெகத் பிதாவான பகவான் நம்ம மேல கோபத்துல இருக்கார். நம்ம மேல கோபத்துல இருக்கிறதுக்கு நாம என்ன பண்ணினோம்னா அதுதான் இந்த கேள்வியே. நம்ம மேல கோபமா இருக்கிறதுக்கு நான் என்ன சார் பண்ணினேன்னா நீ என்ன பண்ணினேன்னு தான் கேள்வியே. ஒண்ணுமே பண்ணலையே, ஒண்ணுமே பண்ணலையே. சத்யான்ன பிரமதிதவ்யம், தர்மான்ன பிரமதிதவ்யம், குசலான்ன பிரமதிதவ்யம், பூத்தேன பிரமதிதவ்யம், சுவாத்தியாய பிரவச்சனாபியான்ன பிரமதிதவ்யம், தேவபிதிருகாரியாபியான்ன பிரமதிதவ்யம், மாதிருதேவோ பவ, பிதிருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. இத்தனை விஷயம் இருக்கே, ஒண்ணுமே பண்ணலையே நீ. அதான் கோபமே. அந்த கோபத்தோட போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டா பகவான் கொடுத்துருவானா? அதனால இந்த வேதமாதா என்ன பண்றது, இந்த பரமேஸ்வரன்ட்ட இந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு சுலபமான வழி ஒன்று சொல்லட்டுமா? இப்படி வச்சுக்கோன்னு, இப்படி கையை வச்சுன்னு வச்சுன்னுட்டா நமஸ்தே ருத்ரமன்யவே ஒன்னமோ பகவதே ருத்ராயாங்கிறது விகிருத்தின்னு சொல்லிட்டேன். பிரகிருதி ஓம் நமோ பகவதேன்னு வச்சுப்போமே, அதுலயே ஆரம்பிப்போமே. அதுவும் இதுவும் ஒண்ணுதான். பரமேஸ்வராவுடைய கோபத்துக்கு நமஸ்காரம்னு வரப்போறது அடுத்தது. அதுக்கு தனியா வியாக்கியானம் பண்றேன். நமஸ்தே அப்படின்னுட்டா ஓம் நமோ பகவதே ருத்ராயா. பகவத் சப்தம் பரமேஸ்வரனுக்கு. ஏன்னா பரமேஸ்வரன்கிற சப்தமே பரமேஸ்வரனுக்கு தான். ஈஸ்வரன்கிறது எல்லாத்துக்கும் தலை சொந்தக்காரன் அர்த்தம். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதர் பிரம்மணோதிபதர் பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம். புராணங்களால நீங்க எத்தனை உத்கர்ஷங்களை எத்தனை தெய்வங்களுக்கு சொன்னாலும் அதற்கு மேல டாப்பான வேதத்தினால பேசுறதா இருந்தா எப்படி பேசியாகணும்? அப்பய தீட்சிதர்னு ஒரு மகான், சர்வதந்திர சுதந்திரர்னு பேர் அவருக்கு. அப்பய தீட்சிதருக்கு என்ன விசேஷம்னால் அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைத்தம், சிவாத்வைதம் எல்லாத்துக்கும் அவரோட நூல் தான் பிரமாணமே. இந்த சிவாத்வைதம்னு வேற பண்ணியிருக்கார்.
அத்வைதத்துக்கு ஒரிஜினல் அவர் அத்வைதர் தான், ஒரிஜினலா அவர் அத்வைதக்காரர் தான். விசிஷ்டாத்வைதத்துக்கும் சரி, துவைதத்துக்கும் சரி, துவைத மதத்துக்கும் சரி, விசிஷ்டாத்வைத மதத்துக்கும் சரி, சிவாத்வைத மதத்துக்கும் சரி சில கிரந்தங்களை அவர் பண்ணி வச்சிருக்கார் அப்பய தீட்சிதர். சில பேரை பேச சொன்னா என்ன விஷயத்தை எதுக்கு வேணாலும் கோத்து பேசுவாவா. இது ரெண்டு வகை உண்டு. இந்த வாயை வாடகைக்கு வர்றவனை சொல்லலைனா அவனை பத்தி பேசல, ஞானம் உள்ளவாளை பத்தி பேசுறேன். அது ஒரு நாயர் சொல்லுவார் என்கிட்ட, இந்த சேலத்துல இந்த அண்ணாவோட பிரவச்சனங்கள் எல்லாம் ரெக்கார்டு பண்ணினவர் நாயர்னு பேர் அவருக்கு. அவரோட ரெக்கார்டுனால தான் இன்னைக்கு எல்லாம் கிடச்சிருக்கு அண்ணாவோட பிரவச்சனங்கள்லாம் நமக்கு. அப்படி ஊர் ஊராக வந்து பாக்ஸ் எடுத்துன்னு வந்து அப்படி குவாலிட்டியாக ரெக்கார்டு பண்ணுவார். அவர் ஒரு விஷயம் அபூர்வமாக சொல்லுவார். கம்யூனிசத்தில் அது கூட வாயில வர மாட்டேங்கிறது எனக்கு. கம்யூனிச சித்தாந்தத்தில் ஆரம்பிச்சு கிருஷ்ண பக்தியில முடிங்கோன்னு சொன்னா இவர் முடிப்பர்னா. ஆரம்பிக்கிறத கம்யூனிச சித்தாந்தத்தில் ஆரம்பிச்சு கிருஷ்ண பக்தியில கொண்டு முடிங்கோன்னா முடிப்பர் இவர். அது மாதிரி கெப்பாசிட்டி அண்ணா கிட்டார் அவர். அந்த சாஸ்திர ஞானம் இருக்கணும். நான் சொல்ல வர விஷயம் அதுதான். அபய தீட்சிதருக்கு அவ்வளோ சாஸ்திர ஞானம், சக்கல கரைச்சு குடிச்சவர். வேதத்தை எடுத்து பார்த்தோம்னா ஈஸ்வரத்துவத்தையே பகவானுக்கு தான் சொல்றது. இதுல பரமேஸ்வரன் விசேஷ சப்தத்தை சொல்றோம் நாம. பகவான் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு 6 அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பாகவதங்கள்லாம் அதை எடுத்து பேசுறது. இந்த பகவான் அப்படிங்கிறது பகவத் சப்தம் பரமேஸ்வரனையும் குறிக்கும். பேதம் கிடையாது. ஒரு கால் நீ பேதம்னு நினைச்சா பரமேஸ்வரனையும் குறிக்கும் அப்படிங்கிறது. இந்த நமஹான்னு ஏன் சொல்லணும்னா, இப்படி கையை வச்சுனுட்டா பகவானுடைய கோபங்கள்லாம் சாந்தமாயிடுமா. இப்படி வச்சுக்கிறது தான் பரமேஸ்வரனுக்கு பிரீத்திகரமான விஷயம். அதனாலதான் வேதமே அஷ்டபிகி அனுவாகைகி உபயத்தோ நமஸ்காரஹா அந்தத்தோ நமஸ்காரஹா பூர்வத்தோ நமஸ்காரஹான்னு மேல வியாக்கியானம் வரப்போறது ஹிரண்ய பாகவே வர சமயத்துல. முன்னாடி நமோ ஹிரண்ய பாகவே சே நான்யே திசாஞ்ச பதயே நம, முன்னாடி நமஸ்காரம் பின்னாடி நமஸ்காரம். இப்படி இந்த நமஹாங்கிறது ஏன் அப்படின்னா அது சிவபெருமானுக்குள்ள அடையாளம் தான். இன்னும் அதுல உள்ள விசேஷத்தை சொல்றேன். ஏன்னா ஒரு விஷயம் மனசுல படிய நம்ம மறக்கவே கூடாது. இந்த பரதநாட்டியம் இருக்கு பத்தியெல்லாம், பரத மகரிஷின்னு இந்த நாட்டியத்துக்கு அவர் தான் சாஸ்திரம் எழுதினவர். பரத நாட்டிய சாஸ்திரத்தை எழுதினவர் பரதர். அதனாலதான் பரதநாட்டியம் அப்படின்னு பேர். அதுல ரெண்டு பிரிவா வழுவூரா தஞ்சாவூராங்கிறதெல்லாம் அடுத்து மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுல. ஆனா தமிழ்நாடு முழுக்க, அது இந்தியா முழுக்க எடுத்து பார்த்தோம்னா இந்த பரதநாட்டியம் பல ரூபத்துல இருக்கு. கேரளால போனா கதகளின்னு இருக்கு.
இதனுடைய திரிப்பு தான் எல்லாமே. இப்போ சமீபத்தில் ஒரு கதகளியை பார்த்தேன் நான், பிரமிச்சு, நான் நிஜமாவே நான் பார்த்தது கிடையாது, ஏதோ ஒரு இதுன்னு நினைச்சிருந்தேன். அதுவும் அந்த கதகளியை நான் பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவர்களுடைய அந்த சரித்திரம், அந்த பாகவதத்திலேருந்து தான் ஒன்று ஒன்று, மகாபாரதம் பாகவதத்திலேருந்து தான் எடுத்து ராமாயணத்திலேருந்து எடுத்து தான் அந்த கதகளியே இருக்கும் பிரதானமாக. அதில் கவனிச்சு எல்லாம் அந்த கண்ணை மட்டும் அசைப்பா, புருவத்தை மட்டும் அசைப்பா, நெத்தியை மட்டும் அசைப்பா, இந்த இடத்த மட்டும் அசைப்பா, இப்படி காதை மட்டும் அசைப்பா, தோலை மட்டும் அசைப்பா, இப்படி அந்த அந்த பாவங்களை காமிக்கிறது. இதெல்லாமே பரத மகரிஷி சொன்னதுதான். அந்த நாட்டியத்துல முத்திரைகள் உண்டு, அபிநயம் பிடிக்கிறது அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த அபிநயம் பிடிக்கிற சமயத்துல கிருஷ்ணனை பத்தி வர்ணிச்சா எப்படி நாம் பரதநாட்டியக்காரா எப்படி காமிச்சாகணும் அதை இப்படி அப்படின்னா கிருஷ்ணர் அப்படிதானே, இப்படி வச்சிருந்தா விஷ்ணு, இப்படி வச்சிருந்தா முருகர். ரொம்ப பேருக்கு அது தெரியாது, அதனாலதான் திருப்பதி இன்னைக்கு சர்ச்சையா இருக்கிறது. விஷ்ணு இப்படிதானே வச்சு பேரு, இப்படி எப்படி வச்சு பாருன்னு தான் கேள்வியேஞ்ச. திருப்பதி இன்னைக்கும் சர்ச்சையா இருக்கிறதுக்கே அது முருகரா விஷ்ணுவா அப்படிங்கிற விஷயத்தினாலதான். இப்படி வச்சிருந்தாதான் விஷ்ணு, இப்படி வச்சிருந்தா முருகர். இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் காமிச்சுன்னு வரமா. இப்ப நாராயணனா படுத்துன்னு இருக்காருன்னா இப்படி காமிப்பா, சரஸ்வதி அப்படின்னா இப்படி காமிப்பா, பரமேஸ்வரன்னா எப்படி காமிப்பா, நடராஜான்னா நாட்டியம் ஆடி காமிக்கலாம், பரமேஸ்வரன் அப்படின்னா எப்படி காமிப்பா, இப்படி காமிப்பா. இதுதான் பரமேஸ்வரனோட அடையாளம். பரதநாட்டியத்துல பிரதானமான முத்திரை இப்படி கையை தூக்கி இப்படி வச்சா சிவன் அர்த்தம். ஏன்னா நமோ பகவதே நமஹா அப்படிங்கிற சின்னமே அடையாளமே பரமேஸ்வரனுக்கு தான் அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்கு தான் பரதநாட்டியத்தில் அதை வச்சார் அவர். அடுத்தது ஆரம்பிக்கிறது பரமேஸ்வரனுக்கு ருத்ராயா ருதம் திராவயதீதி ருத்ரஹா அப்படின்னு, ருத்ரஹா பிரணவ துக்க திராவகஹா. நம்மளுடைய துக்கங்கள் இருக்கு பத்தியில, ருதம்னா கண்ணீர்னு சொல்லலாம், துக்கம் அப்படின்னு சொல்லலாம். பலவிதமான துக்கங்கள், சாம்சாரிகத்தை ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் அப்படின்னு மூணா பிரிக்கலாம். இந்த மூணு வகையான துக்கங்கள் அதனுடைய உட்பிரிவுகள் பல வகைகள். மூணு வகையான துக்கங்கள் என்ன அப்படின்னால் ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம்னா பிசிக்கலா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பிராபலங்கள் ஒரு வகை. ரெண்டாவது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களால நமக்கு ஏற்படக்கூடிய பிராபலங்கள்.
இந்த ஜந்துக்களால நமக்கு ஏற்படக்கூடிய பிராபலங்கள் இந்த மூணு வகையா பிரிக்கலாம். பாம்பு, பல்லி, புழு, விழு, இப்போ கொரோனான்னு சொல்ற மத்தியில இது மாதிரி பிராபலங்கள் இது ஒரு வகையா வருது. இது மாதிரி எல்லாம் துக்கங்கள் வருது பாருங்க, இது ஆதி தெய்வீகம்னு பேர். இது மாதிரி துக்கங்கள்லாம் நமக்கு ஏற்படுது. இந்த மாதிரி துக்கங்கள் எல்லாம் போக்கக்கூடியவதனால ருத்ரன்னு பேர். பரமேஸ்வரனுக்கு ருத்ரன் அப்படின்னு சொன்னா என்னமோ சாதாரணமான ஒரு தெய்வம் அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். ருதம் திராவயதீதி ருத்ரஹா அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்தே ருத்ர மன்யவ உதோ தைஷவே நமஹ தே மன்யவே குரோதாய நமஹ அஸ்து நச்ச நிரஸ்த சமஸ்த தோஷ நிகில கல்யாண குணகண சமுத்ரே பகவனி கதம் குரோத பிரசக்தி இதி வாச்சியம் துஷ்ட நிகிரக சிஷ்டானுகிரக ஸ்வபாவே நிகிரஹா விஷயே குரோதஸ்யாலங்காரः அலங்காரத்வேனாதி தோஷத்வாத் ஸ்ருதிஸ்மிருதிர் மமைவாத்யா யஸ்தாமுல்லங்கிய வர்த்ததே ஆக்ஞாச்சேதி மம துவேஷ்யः நமே பத்யஸ்ச ஜாயதே அப்படின்னு இது இந்த வாக்கியம் புராண வாக்கியம் இது. அதை எடுத்து கொடுக்கிறார் சாயனாச்சாரியார் பாஷ்யத்துல. பரமேஸ்வரனுக்கு கோபம். உன்னுடைய அடுத்த வாக்கியம் நமஸ்தே ருத்ர மன்யவே, பரமேஸ்வரா உன்னுடைய கோபத்துக்கு நமஸ்காரம் அப்படின்னு வருது. உன்னுடைய கோபத்துக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டா பரமேஸ்வரனுக்கு எதுக்கு சார் கோபம் அப்படின்னு சொன்னார். இப்பதான் சொன்னேன்னு, அவர் எப்போதுமே அனுகிரகம் பண்றவர் தானே. பகவானுடைய பிரதானமான ஒரு அடையாளமே அனுகிரகம் தானே, கருணை தானே. அருளாளன் அப்படின்னு பெயர், கிருபாநிதி அப்படின்னு தமிழ்ல சொல்றோம், இது சம்ஸ்கிருதத்துல சொல்ற மத்தியில கிருபாபுரீஸ்வரன் அப்படின்னு, கிருபாநிதி அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்றோமோ அதுக்கு தமிழ்ல அருளாளன் அப்படின்னு பெயர். அவருடைய வடிவமே கருணை தானே, அவருடைய வடிவமே அருள் தானே. அப்படி இருக்கிறத அவர் எங்கேருந்து கோவிச்சுக்க போறார், ஏன் கோபம் வர்றது அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றார் துஷ்ட நிகிரக குரோத பிரசக்தி ரீதி வாச்சியம் துஷ்ட நிகிரக சிஷ்ட அனுகிரக ஸ்வபாவே நிகிரகாஸ்வ விஷயே குரோதஸ்யாலங்காரத்வேனாதி ந தோஷத்வாத். நிகிரக விஷயே குரோதத்துவங்கிறது ந தோஷம். ஒரு குழந்தையை அடிக்கிறார் அப்பா, அது ஒரு தப்பு பண்ணிடுத்தோ அதை அடிக்கிறார்னு வச்சுப்போம். அமெரிக்காவா என்ன அடிக்கக்கூடாதுங்கிறது, அடிச்சா அப்பாவை கொண்டு ஜெயிலில் போடுவான்னா அசத்து தேசமாக தான் இருக்கும்.
தனி மனித சுதந்திரங்கிற பேர்ல நாய் நெறி மாதிரி வாழறது மனுஷ வாழ்க்கை இல்லையே. ஒரு கட்டுப்பாடோட இருக்கிறது. இந்த தர்மம்னாலே கட்டுப்பாடுன்னு தான் அர்த்தம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. தர்மம்னா சுவாவம்னு ஒரு அர்த்தம், தர்மம்னா கட்டுப்பாடுன்னு அர்த்தம். சமூகத்துக்கு கட்டுப்படுறது, சாஸ்திரத்துக்கு கட்டுப்படுறது, பந்துக்களுக்கு கட்டுப்படுறது, பாசத்துக்கு கட்டுப்படுறது, பக்திக்கு கட்டுப்படுறது, தர்மத்துக்கு கட்டுப்படுறது, நீதிக்கு கட்டுப்படுறது, நேர்மைக்கு கட்டுப்படுறது, நியாயத்துக்கு கட்டுப்படுறது, கடமைக்கு கட்டுப்படுறது, எல்லாமே மொத்த வார்த்தை தான் தர்மம்னு பேர். கட்டுப்பாடுன்னு சொல்லலாமே, அதை ஏன் தர்மம்னு சொல்லி கெட்ட பேரை வாங்கிக்கிறேன்? இன்னைக்கு உள்ள மனுஷாளுக்கெல்லாம் அந்த தர்மங்கிற வார்த்தையே பிடிக்காது. கட்டுப்பாடுன்னு ஒரே வார்த்தையிலேயே சொல்லலாமே அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா அந்த கட்டுப்பாடுங்கிறத ஏற்கனவே எல்லாரும் உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். 10 பேரா சேர்ந்து கட்டுப்பாடோட போய் ஒரு பஸ்ஸை கொளுத்தினாலும் அதுக்கு கட்டுப்பாடுன்னு தானே பேரு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கை கோத்துன்னு போய் ரோட்டை மறைச்சாலும் கட்டுப்பாடு தானே. அதனால அது அதர்மத்துக்கும் அந்த கட்டுப்பாடுங்கிறது உபயோகப்படுறது அந்த வார்த்தைங்கிறதுக்காக அதை அப்படி சொல்லாம தர்மம்னு சொல்றது. இந்த விஷயம் ஒருத்தரை தண்டிக்கிறது, அவனை சிக்ஷிக்கிறது. சிக்ஷை அப்படின்னு சொன்னா பயிற்சின்னு அர்த்தம். இந்த கயர் இருக்கு பத்தியெல்லாம், கொடி இருக்கு பத்தியெல்லாம், இது இப்படி வளைச்சா வளைஞ்சிடும். மூங்கல் இருக்கு பாருங்க, அதை வந்து நீங்க முத்தினப்புறம் இப்படி வளைச்செல்லாம் உடஞ்சி போயிடும். அதே பச்சை மூங்கலா இருக்கிற சமயத்துல வெக்கலை போட்டு கொளுத்தி விட்டுட்டு அந்த மூங்கலை இப்படி காமிச்சு இப்படி வளைச்செல்லாம் வளைஞ்சிடும். இன்னைக்கு நம்ம ஆத்துல பிளம்பர்லாம் வராம பத்தியில இந்த பைப்பை ஜாயின் பண்றதே ஒரு இதை கொளுத்திட்டு அந்த பைப்பை அப்படி காமிச்சுட்டு இப்படி உள்ள சொருகுவான். அந்த அந்த இதை வந்து கொளுத்தினாதான், சூட காமிச்சாதான் அந்த இடம் வந்து இலகி வளைஞ்சு கொடுக்கும். அது சூட்டை காமிச்சாதான் மூங்கில் வளையும். இயற்கையாவே சிலது வளையும், சிலது சூட்டை காமிச்சாதான் வளையும். அது மாதிரி சுபாவமாவே நல்லவா இருக்கிறவா சில பேர், சில பேர் சாத்தினாதான் நல்லவனா ஆவான், சுபாவமா நல்லவனா இருக்க மாட்டான். அந்த மாதிரி விஷயத்துலதான் தண்டம் பிரயோகம்ங்கிறதே தவிர எல்லாரும் அடிக்கணுங்கிறது கிடையாது. எல்லாரையும் அடி வாங்காத குழந்தைகள் எல்லாமும் இருக்கு. தவறுதலே பண்ணாது. சில குழந்தைகள் எடுத்துட்டு போனேன்னா ஒரு சாமானை தொடாது, ஒரு சாமானை உடைக்காது, அப்படியே வச்சுட்டு இருக்கும். இதெல்லாம் சில பேருக்கு. சில பேரை கையில ஒரு கையை காரை வாங்கி கார்த்தால கொடுத்தா சாயங்காலம் அக்கக்கா பிரிச்சு வச்சிருப்பான். அதை அதை ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வேற வச்சு நமக்கு நேரம் இப்படி இப்படி வேற திருகும். அது நம்ம எதையோ என்னைக்கோ ஸ்க்ரூ டிரைவர் வச்சு திருகிருக்கோம், அதை பார்த்துட்டு அதை எடுத்துட்டு வந்து இந்த காரை வச்சுன்னு திருகின்னு இருப்பான். இது அது அதெல்லாம் ஒரு ஆனந்தம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமும் உண்டு, ராமாவதாரமும் உண்டு, இந்த கிருஷ்ணாவதாரமும் உண்டு. ராமாவதாரம் மாதிரி சாந்தமாக உள்ள குழந்தைகள் உண்டு, கிருஷ்ணாவதாரம் ஒரு க்ஷணம் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டதே கிடையாது. இதெல்லாம் குழந்தைகளுடைய ஒரு விளையாட்டு சுவாவம். எல்லாமே ராசிக்கியமான விஷயம்தான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சில கட்டுப்பாடுகளுக்குள்ள அந்த குழந்தைகள் வரணும்னா நாம் கண்டிச்சுதான் ஆகணும். ஒரு சிஸ்டம். அது எதுக்காகன்னா நம்மால நம்மளை சுத்தி உள்ளவாளுக்கு உபகாரம் சந்தோஷம்தான் இருக்கணும். நம்மால நம்மளை சுத்தி உள்ளவாளுக்கு அபகாரம் துக்கம் இருக்கக்கூடாது. பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடனம் அப்படின்னு. புண்ணியம்னா என்ன, பாவம்னா என்ன? புண்ணியம் அப்படின்னு சொன்னா நீ பிரத்தியாருக்கு உதவியா வாழறதுக்கு பேர் புண்ணியம்னு பேர். அதுதான் ஒரிஜினலா புண்ணியம்ங்கிறது. பாவம்னா என்னன்னா பிறரை நீ வருத்தப்பட வைக்கிறியா, அதுதான் பாவம்ங்கிறது. பிறர் என்ன, இந்த மனுஷியர்களை மட்டும் இல்லை. ராமாவதாரத்துல 16 குணங்களை சொல்லும் போது 16 குணங்களை சத்தியம் குணவான் தர்மஜ்ஞ கிருதஜ்ஞ சத்தியவாக்கியோ சர்வபூதேஷு கோஹிதா அப்படின்னு ஒரு குணம். சர்வபூதேஷு கோஹிதா, ஹிதன்னா ஹிதம், நல்லத்தை செய்கிறவன் அர்த்தம். உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் நல்லத்தை செய்கிறவனா இருக்கணும்னா, பெரும்பாலா சில பேர் சில பேருக்கு நல்லவாளா இருப்பா, சில பேருக்கு கெட்டவாளா இருப்பா. சில பேர் எல்லாருக்கும் கெட்டவனா இருப்பான், அவனுக்கு மட்டும் நல்லவனா இருப்பான். சில பேர் பார்த்தா சில பேருக்கு நல்லவனா இருப்பான், சில பேருக்கு கெட்டவனா இருப்பான். சில பேர் பார்த்தா உலகத்துக்கு நல்லவனா இருப்பான், ஆத்துக்கு கெட்டவனா இருப்பான். சில பேரை பார்த்தா ஆத்து வீட்டுக்கு கெட்டவனா, வீட்டுக்கு நல்லவனா இருப்பான், வெளியில கெட்டவனா இருப்பான். எத்தனையோ வேஷம் இருக்கு இதுல. அப்படி இல்லாதபடிக்கு உலகத்துல உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் நல்லதை செய்கிறவனா இருக்கணும். அப்படி செய்யும் போது அந்த மாதிரி இருந்தாதான் அது புண்ணியம்னு பேர். அதுக்கு இடையூறா அந்த குழந்தைகளை வளர்த்துடக்கூடாது. நாம அது மாதிரி உள்ளவர்களை சிக்ஷிச்சு தான் ஆகணும். அந்த சிக்ஷைக்காக பகவான் என்ன பண்றான்? துஷ்ட நிகிரக சிஷ்டானுகிரக ஸ்வபாவே நிகிரகாத்யாதி விஷயே குரோதஸ்யாலங்காரத்வேனாத் அலங்காரத்வேனாத் ந தோஷாத்வாத். அலங்காரத்வேன ந தோஷத்வாத். இதுல கோபம்ங்கிறது தோஷம் கிடையாது, இது ஒரு அலங்காரம்ங்கிறார், இது ஒரு குணம்ங்கிறார். இந்த கோபம் அப்படிங்கிறது குணம் தண்டிக்கிற விஷயத்துல. சரி, எதுக்காக பகவான் கோபப்படுறான் அப்படின்னா, ஸ்ருதி ஸ்மிருதிர் மமை வாஜ்ஞா யஸ்தா முல்யங்கிய வர்த்ததே ஆஜ்ஞாச்சேதி மமத்வேஷ்யா சமே வத்தியஷ்ட ஜாயத்தே.
எவன் ஸ்ருதி அப்படிங்கக்கூடிய வேதங்கள்ல சொல்லப்பட்டது, ஸ்மிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய சட்ட நூல்கள்ல சொல்லப்பட்டது, அது இதிகாச புராணங்கள் பரியந்தம் வரும். அது இவை எல்லாமே மமை வாஜ்ஞா, என்னுடைய கட்டளைகள். எஸ்தாம் உல்லங்கிய வர்த்ததே, எவன் அதை மீறி நடக்கிறானோ, ஆஜ்ஞாச்சேதி, என் கட்டளையை எவன் மீறானோ, மமத்வேஷ்யா. இது இந்த இடத்துல எப்படி இருக்கு, புராணத்துல வேற இன்னொரு வச்சனமாகவும் இருக்கு. ஆஜ்ஞாச்சேதி மம துரோகி மத் பக்தோபி ந வைஷ்ணவஹா அப்படின்னு இதை மாத்தி ஒரு இடத்துல சொல்றார் பகவான். அவன் என் வார்த்தையை மீறுறவன் எனக்கு துரோகி, அவன் என் பக்தனும் கிடையாது, அவன் விஷ்ணு வைஷ்ணவனும் கிடையாது அப்படின்னு மாத்தி சொல்றார். ஆனா ஒரிஜினல் வாக்கியம் இதுதான். சமே மம துவேஷ்யா, என்னை எவன் துவேஷிக்கிறானோ அவன் கொல்லத்தக்கவன், அவனுக்கு வதந்தான் தண்டனை அப்படிங்கிற இதுதான் விஷயம்.